Welcome to Tamil Joy. Japan நாட்டில் உள்ள பல உணவுகளுக்கு நம்ம இளைய தளபதி விஜய் பேரை தான் வச்சிருக்காங்க. அவரோட பிறந்த நாளுக்கு அதை விட ஒரு படி மேலே போய் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு இந்தியாவையெல்லாம் தாண்டி வெளிநாட்டில் தமிழ் நடிகர்களோட ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்கன்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அப்புறம் இளைய தளபதி விஜய்க்கு தாங்க. குறிப்பாக ஜப்பானில் விஜய்க்கு அதிகமாகவே ரசிகர்கள் இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக ஜப்பானில் உள்ள சில ஹோட்டல்ஸில் பலவிதமான உணவுகளுக்கு நம்ம இளைய தளபதி விஜய் பேரை தாங்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இளைய தளபதி விஜயோட பிறந்த நாளுக்கு தொடர்ந்து இரண்டு நாட்களாக இவருடைய பாடல்களை அங்கே ஒளிபரப்பியிருக்காங்க. வித்தியாசமான கேக்குகளையும் தயார் பண்ணி இவருடைய பிறந்த நாளை ரொம்ப செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.